Koo Koo T V. சொல்ல போனா கடலோட ஆழத்து வரைக்கும் சூரியனோட கதிர்கள் கூட முழுமையா சேர்றது கிடையாது. அங்கதான் இருந்தது ஒரு தெய்வீக ராஜ்யம், அட்லாண்டிஸ். இந்த ராஜ்யம் ஒண்ணு சாதாரண இடம் போல கிடையாது. அங்க பவள சுவர்கள் முத்த போல ஜொலிச்சது. அங்க தண்ணீர்ல நடனமாடும் வானவில்லின் மீன்கள் வாழ்க்கையோட சங்கீதங்களை முழங்குச்சு. இந்த ராஜ்யத்துல ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறது ராஜா ஆலியஸ், அப்புறம் ராணி மலோடியா. அவங்க கூடிய சீக்கிரத்துல அம்மாவாக போறாங்க.
ஹா, என்ன ஒரு அற்புதம் ராணி, நீ பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்க.
போதும் விடுங்க, என்ன பாராட்டலன்னா உங்களோட ஒரு நாள் பொழுது கூட போகாதே.
அது என்னமோ உண்மைதான். ஆனா இதுல ஒன்றும் தப்பு இருக்கிற மாதிரி தெரியலையே.
ம் சரி, அது போகட்டும் விடுங்க. ஆமா, உங்களுக்கு எப்படி இன்னைக்கு வேலையிலேருந்து நேரம் கிடைச்சது?
எங்க நேரம் கிடைச்சது? இது நானே என்னுடைய வேலையிலிருந்து போராடி, அதுவும் முக்கியமா உனக்காகவும் நம்ம குழந்தைக்காகவும் நேரத்தை ஒதுக்கினேன். உனக்கு எந்த ஒரு குறை இருக்கிறதாவும் நீ உணரக்கூடாது.
நல்ல விஷயம்தான். வரப்போற குழந்தைக்காகவாவது உங்க வேலையிலேருந்து உங்களுக்கு ஓய்வு கிடைச்சதே.
அட, இது வெறும் ஆரம்பம்தான். இனிமே போக போக பாரேன். நீ குறை சொல்ற அளவுக்கு நான் எந்த ஒரு வாய்ப்பையும் கொடுக்க மாட்டேன்.
பிறக்க போற குழந்தையோட சந்தோஷத்துல ராஜாவும் ராணியும் ரொம்ப ஆனந்தத்துல இருந்தாங்க. ஆனா வரப்போற ஆபத்தை பத்தி அவங்களுக்கு கொஞ்சமும் தெரியாது. சொல்ல போனா ரொம்ப காலமா அட்லாண்டிஸ் ராஜ்யம் மேல ஷார்க் ராஜாவோட நிழல் ஊடுருவிக்கிட்டு இருந்தது. ஷார்க் ராஜா ஒரு பயங்கரமான கடல் கொள்ளையன். கடலோட எல்லா பகுதியையும் தனக்கு சொந்தமாக்கிக்கணும்னு நினைச்சவன். அவருடைய பார்வை அட்லாண்டிஸ் ராஜ்ய சிம்மாசனத்துல இருந்தது.
<laughs> ராஜா ஓலியஸ்க்கு குழந்தை பிறக்க போறதா நான் கேள்விப்பட்டேன். நல்ல விஷயம். இப்போ அந்த ராஜாவோட சேர்த்து அந்த ராஜகுமாரனோட கதையும் என் கையால முடிப்பேன். <laughs>
கொடூரமான ஷார்க் ராஜாவுக்கு மெலோடியா முழுகாம இருக்கிறது தெரிஞ்சது. அப்புறம் ஒரு வழியா அந்த நாளும் வந்தது. அப்ப எல்லாமே அழிஞ்சது. ராணி மலோடியா வலியால கதறிக்கிட்டு இருந்தாங்க. இளவரசன் பிறக்க போறாரு. அப்பதான் அட்லாண்டிஸோட எல்லையில ஆபத்துக்கான மணி அடிச்சது.
மகாராஜா, மகாராஜா, ஷார்க் ராஜ்யம் நம்மளை தாக்கிடுச்சு. அவங்க யுத்தத்தோட ஆரம்பத்திலேயே நம்ம பாதிக்கும் மேற்பட்ட படைகள் அழிச்சிட்டாங்க. என்ன? ராணியோட பாதுகாப்பு மேல கவனத்தை செலுத்துங்க. சரிங்க மகாராஜா.
மகாராஜாவோட உத்தரவின்படி சேவகன் ராணியோட அறையை நோக்கி போயிட்டு இருந்தாரு. அப்பதான், மகாராஜா, சந்தோஷமான செய்தி, மகாராணிக்கு இளவரசன் பிறந்திருக்காரு. தாசியோட வாயிலிருந்து இந்த வார்த்தையை கேட்டதும் ஆலியஸ் சந்தோஷப்பட்டாரு. அவர் உடனே ராணியோட அறைக்கு போனாரு. அவர் இளவரசனை தன்னோட கையால தூக்கினாரு. அப்பதான் கோட்டையில பயங்கரமான வெடிச்சத்தங்கள் கேட்க ஆரம்பிச்சது. அப்புறம் ஆலியஸ்க்கு புரிஞ்சு போச்சு, இனிமே ஓடுறதுக்கோ போராடுறதுக்கோ சாத்தியம் இல்லைன்னு.
என்ன மன்னிச்சிடு கண்ணா, ஆனா நீ இப்போ போய் தான் ஆகணும்.
என்ன போய் ஆகணுமா? நீங்க என்ன பேசுறீங்க?
எது உண்மையோ அதை தான் சொல்றேன். ஷார்க் ராஜா நம்மளை நாலா பக்கமும் சுத்தி வளைச்சிட்டான். நம்மளுடைய படைகள் பாதிக்கும் மேல அழிஞ்சு போச்சு. நீ என்ன நினைச்ச? ஷார்க் ராஜா இங்க வந்திருக்கிறாருன்னா உனக்காகவும் எனக்காகவும் மட்டுமா வந்திருக்காரு? இல்ல, அவர் இந்த ராஜ்யத்தை ராஜ்யம் பண்ணணும்னு நினைக்கிறாரு. அப்புறம் அவருக்கு எதிர்க்க வர எந்த ஒரு பிரச்சனையையும் அவர் முடிச்சிருவாரு. அப்புறம் நம்ம குழந்தையும் அவர் சும்மா விடமாட்டாரு.
இல்ல, அப்படி சொல்லாதீங்க. அவன் இல்லாம என்னால வாழ முடியுமா சொல்லுங்க?
நான் சொல்றத புரிஞ்சுக்கோ மெலோடியா. நம்ம புள்ள நம்ம கிட்ட இல்லாம இருந்தாதான் பாதுகாப்பா இருப்பான். வீரனே, நீ இளவரசரை தூக்கிக்கிட்டு பின்வாசல் வழியா தப்பிச்சிரு. சரிங்க மகாராஜா. நம்ம இளவரசனை பிடி. நம்ம பரம்பரையோட அடையாளம் இந்த நீல கிறிஸ்டல் எந்த ஒரு நிலைமையிலையும் உன்னை பாதுகாக்கும். நீ இங்கிருந்து போயிடு கண்ணா. ஆனா ஞாபகம் வச்சுக்கோ, நீ இந்த ராஜ்யத்தோட வாரிசு. இந்த ராஜ்யம் உன்னுடைய வரவுக்காக காத்துட்டு இருக்கோம்.
இது போல ராஜாவும் ராணியும் தன்னுடைய இளவரசனை ரொம்ப வேதனையோட அனுப்பி வச்சாங்க. மறுநாள் பூமியை நோக்கி ஒரு கரையோர கிராமத்துல மீனவன் கோபால் தன்னுடைய சின்ன படகுல கடல்ல மீன் பிடிக்கிறதுக்காக புறப்பட்டாரு. அவர் ஒரு அன்பான, எளிமையான, அப்புறம் தனி ஒரு மனுஷன். பல வருஷங்களுக்கு முன்னாடி அவருடைய மனைவி இறந்துட்டாங்க. அப்புறம் அவர் தனியா வாழ்க்கைய ஓட்டிட்டு இருந்தாரு.
போகட்டும், இன்னைக்கு நாள் ரொம்ப இனிமையா இருக்கு. நல்ல விஷயம்.
அப்பதான் அவருக்கு எங்கிருந்தோ ஒரு குழந்தை அழற சத்தம் கேட்டுச்சு.
அட, இந்த குழந்தை அழுவுற சத்தம் எங்கேருந்து வருது?
கோபால் தன்னுடைய படகை நிறுத்திட்டு கரையோரமா போனாரு. அங்க அவர் பார்த்தாரு, கரையோரத்துல ஒரு கூடையில ரொம்பவே அழகான ஒரு ரம்யமான குழந்தைய யாரோ விட்டுட்டு போயிருந்தாங்க. அப்புறம் அந்த குழந்தை ரொம்ப பாவமா அழுதுட்டு இருந்தது.
அடடடடா, இவ்வளோ அழகான ஒரு குழந்தைய யார் இப்படி விட்டுட்டு போனாங்கன்னு தெரியலையே. இல்ல இல்ல, இந்த மாதிரி அழக்கூடாது கண்ணா.
கோபால் கீழே உக்காந்தாரு. அந்த குழந்தைய தன்னுடைய கையில எடுத்துக்கிட்டாரு. ஆனா பாருங்க, அந்த குழந்தை தன்னுடைய அழுகையை நிறுத்துற மாதிரியே தெரியல. பாவம் கோபால் தன்னால முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணாரு. ஆனா அந்த குழந்தை அழுத நிறுத்துற மாதிரியே தெரியல.
இல்ல இல்ல, நீ அழக்கூடாது, நல்ல பையன் தானே நீ. ஐயோ கடவுளே, இவன் தன்னுடைய அழுகையை நிறுத்துற மாதிரி தெரியலையே.
அப்பதான் திடீர்னு வானத்துல கரு மேகம் சூழ ஆரம்பிச்சது. மின்னல் அடிச்சது, வேகமா காத்து வீசுச்சு. அப்புறம் சில நொடியில பயங்கரமா மழை பெய்ய ஆரம்பிச்சது. அதை பார்த்ததும் கோபால் ரொம்பவே பயந்து போயிட்டாரு. அவர் அந்த குழந்தைய தூக்கிக்கிட்டு எழுந்துக்க நினைச்சாரு. அப்பதான் கடல்ல இருந்து ஒரு பெரிய அலை அவரை நோக்கி வந்தது. அப்புறம் அந்த அலை அந்த குழந்தையோட காலை தொட்டுச்சு. அப்புறம் ஒரு அற்புதம் நடந்தது. அந்த அலையோட தொடுதல்னால அந்த குழந்தை அப்படியே அமைதியாயிடுச்சு. மழையும் நின்னுச்சு.
கடலோட அலை இவனை தொட்டதும் இவன் அமைதியாயிட்டான்.
அப்பதான் கோபாலோட முகத்துல ஏதோ ஒரு ஒளி வீசுச்சு. அவர் பார்த்தபோது அந்த குழந்தையோட கழுத்துல ஒரு நீல கிறிஸ்டல் இருந்தது. அதை பார்த்ததும் கோபால் புரிஞ்சுக்கிட்டாரு, அந்த குழந்தை சாதாரண குழந்தை இல்லைன்னு.
அட, என்ன இது நீல கிறிஸ்டல்? அப்ப இது ஒன்றும் சாதாரண குழந்தை இல்லைன்னு தோணுது. ஆனா எதுக்காக இந்த குழந்தைய இங்க யாரோ விட்டுட்டு போயிட்டாங்க? சரி, எது எப்படியோ, யாராவது வந்து உன்னை திரும்ப கொண்டு போற வரைக்கும் நீ என்னுடைய குழந்தை, என்னுடைய புள்ள நீர்.
ஒரு வழியா கடலோட ராஜாவுக்கு அடைக்கலம் கிடைச்சிருச்சு. கோபால் நீரை உடனே தன்னுடைய குடிசைக்கு கொண்டு வந்தாரு. அப்புறம் அவனை ரொம்ப பாசமா வளர்க்க ஆரம்பிச்சாரு. மெல்ல மெல்ல காலங்களும் கடந்தது. நீரும் பெரியவனா வளர்ந்துட்டான். கூடவே அவனுடைய அற்புதமான திறமைகளும் வளர்ந்தது.
ஹே ஹுரே, இதோ நான் வந்துட்டேன். அடடா, பார்த்து நீர். எனக்கு ஒன்றும் இல்லைப்பா. ஆ, ஆனா மெதுவாப்பா, கடல்ல பெரிய பெரிய மீன்கள் இருக்கும். அவங்களுக்கு ஏன் நான் பயப்படணும்? அவங்கெல்லாம் என்னுடைய நண்பர்கள்.
அப்புறம் அவ்வளவுதான். நீரோட இந்த விஷயம் எல்லாரை விட தனித்துவமா இருந்தது. நீர் அந்த கடல்ல பல மணி நேரமா நீந்தறது மட்டும் இல்ல, ஷார்க் அப்புறம் டால்பினோட நட்பு வச்சுக்கிட்டான். அதுங்களோட சேர்ந்து கடல்ல அவனும் உயரமா குதிப்பான். கடல்ல அவன் விளையாடிட்டு இருப்பான். ஏதோ அவனுக்கும் அந்த கடலுக்கும் ஒரு அசையாத உறவு இருக்கிற மாதிரி.
அப்பா, இந்தாங்க, இன்னையோட வேலை எனக்கு முடிஞ்சுது. அடேங்கப்பா, இன்னைக்கு பெரிய பெரிய மீன்களை நீ பிடிச்சிருக்க. ரொம்ப நல்ல விஷயம் கண்ணா. சரி வா, இப்ப வீட்டுக்கு புறப்படுவோம்.
கோபால் மீன்கள் எல்லாத்தையும் கூடையில போட்டுக்கிட்டு அவர் கிளம்பினாரு. அப்பதான்,
டேய் கண்ணா, என்ன ஆச்சு? வாப்பா, அந்த கடல்ல அப்படி என்ன பாக்குற? ஒன்றும் இல்லைப்பா, ஆனால் என்னன்னு தெரியல, நான் எப்பெல்லாம் கடல்ல நீந்திட்டு வீட்டுக்கு போக புறப்படுறேனோ அப்போ எப்படி இருக்குன்னா ஏதோ யாரோ என்னை கூப்பிடுற மாதிரி இருக்கு, சத்தம் கொடுக்குற மாதிரி இருக்கு.
நீரோட பேச்சை கேட்டுட்டு கோபால் ரொம்ப அதிர்ந்து போனாரு. ஆனா அதுக்கப்புறம் அவரு அந்த விஷயத்த கண்டுக்கவே இல்லை. அது நீரோட பிரம்மன் அவர் நினைச்சுக்கிட்டாரு. ஆனா அந்த கோபாலுக்கு என்ன தெரியும், நீரோட தலைக்கு மேல சுத்திட்டு இருக்கிற அந்த பயங்கரமான பழைய ஆபத்து திரும்ப வரப்போகுதுன்னு.
<laughs> ஒரு வழியா நான் அட்லாண்டிஸ் அடைஞ்சிட்டேன். ஆனா இத்தனை வருஷம் கடந்ததுக்கு அப்புறம் கூட எனக்கு சந்தோஷமாவே இல்லை. ஏன்? அது எனக்கு தெரியும். அவன் உயிரோட இருக்கான். இன்னைக்கும் அவன் உயிரோட இருக்கான். இந்த அட்லாண்டிஸோட உண்மையான வாரிசு. உங்களுடைய கவலை என்னன்னு எனக்கு புரியுது. ஆனா எப்பவும் உங்களுக்கு அந்த நேரம் இருக்கு. எப்பவும் அவனை உங்க வழியில வரவிடாம பாத்துக்கலாம். நான் அவனை பார்க்க விரும்புறேன் இப்பவே, அதுவும் இந்த நொடியே.
ராஜா சொன்னதை கேட்டுட்டு அந்த தூதுவன் தன்னுடைய கைகளை மாய கண்ணாடி உருண்டையில வச்சாரு. அப்புறம் அற்புதம் நடந்தது. ஷார்க் ராஜாவுக்கு அந்த கண்ணாடி உருண்டையில நீரோட உருவம் தெரிய ஆரம்பிச்சது. அதை பார்த்துட்டு அவர் கோபத்துல கொந்தளிச்சாரு.
உடனே அவர் தன்னுடைய எல்லாத்தையும் விட விசுவாசமான அப்புறம் சிறந்த உளவாளிய நீரை கொல்ல சொல்லி அனுப்பி வச்சாரு. அப்புறம் அங்க இன்னொரு பக்கம் நீர் தன்னுடைய வீட்டை சுத்தம் பண்ணிட்டு இருந்தான். அப்போதான் அவனுக்கு அந்த பழைய பெட்டியில நீல கிறிஸ்டல் கிடைச்சது. அது ராஜா ஆலியஸ் அவனுக்கு போட்டு விட்டது.
அட, என்ன இது நீல கிறிஸ்டல்? இது எப்படி இங்க வந்தது? அப்புறம் அப்பா இதை பத்தி என்கிட்ட இது வரைக்கும் சொன்னதே இல்லையே.
கடைசியில நீருக்கு அந்த நீல கிறிஸ்டல் கிடைச்சிருச்சு. அதை அவன் தன்னோட கையால தொடச்சப்ப அந்த கிறிஸ்டல்ல இருந்து நீல புகை வெளியே வந்தது. அப்புறம் அந்த புகை ஒரு நீல தேவதையா மாறிடுச்சு. அதை பார்த்துட்டு நீர் பயந்து போயிட்டான்.
அட, என்ன இது? ஆ, இந்த புகை மனுஷியா மாறிடுச்சு. காப்பாத்துங்க, யாராவது என்ன காப்பாத்துங்க.
கத்த வேண்டிய அவசியம் இல்லை, நான் ஒன்றும் பார்க்க பயங்கரமா இல்லையே இளவரசரே.
ஆ, என்ன இளவரசனா? என்ன உன்னால பேச முடியுமா? நீ யாரு? உனக்கு எப்படி இந்த நீல ரெக்கை வந்தது? அம்மா நீ
ஒரே சமயத்துல இத்தனை கேள்வி கேட்காதீங்க, அப்புறம் நான் பயந்துருவேன். அப்புறம் நீ இருக்கியே, நான் உன்னை பத்தின உண்மையை சொல்றேன். நீ ஒரு இளவரசன், ஆலியஸோட இளவரசன். இன்ன வரைக்கும் நீ தொலைஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருக்க. அதோட ராஜ்யம் இன்னைக்கும் ஆலியஸ் தேடிக்கிட்டே இருக்கு.
என்ன, ஆலியஸோட இளவரசனா?
நீயா சொன்னதை கேட்டுட்டு நீர் வாயடைச்சு போய் நின்னான். அப்புறம் பல வருஷமா மறைஞ்சிருந்த உண்மை அவனுக்கு இப்ப தெரிஞ்சிடுச்சு.
Koo Koo T V.